Hi, welcome to Thavesh kitchens. அனைவருக்கும் இனிய pongal நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி வந்து என்னோடய செலிப்ரேஷன் வந்து Pongal Celebration. ஸோ என்னோட வந்து Pongal Celebration வந்து நான் குட்டீஸோட செலிப்ரேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வந்து வந்திருக்கேன். ஸோ என்னோடய செலிப்ரேஷன் வந்து நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். குட்டீஸும் அழகழகாக இருக்காங்க, அவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ என்னோடய குட்டீஸும் பாருங்கள், உண்மையிலேயே அழகாக இருக்காங்க. ஸோ என்னோடய Pongal செலிப்ரேஷனில் வந்து நான் வந்து இன்றைக்கி sakkarai pongal செய்ய போகிறேன். ஸோ என்னோடய sakkarai pongal வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் பிடிக்கும். நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள், அது கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வரணும்னா என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. பொங்கலுக்கு தேவையான பொருட்கள்: 1.5 கிலோ பச்சரிசி, 1/4 கிலோ சிறும்பருப்பு, நெய் ஒரு 100 கிராமு, முந்திரி ஒரு கப்பு. இந்த திராட்சை வந்து ஒரு சும்மா ஒரு கொஞ்சமாக தான் 50 கிராம் இருந்தால் போதும். வெல்லம் இதுக்கு அரிசிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிலோக்கு ஈவனாக தான் போடணும். ஒரு 1/2 லிட்டர் பால். இதில் வந்து பச்சை கற்பூரமும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். ஸோ பொங்கலுக்கு நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ ஏலக்காய் தூள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிறும்பருப்பும் நம்ம அரிசியும் வந்து கொஞ்சமாக வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு 1/2 அன் ஹவர் ஊறினா போதும். நான் பொங்கலுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக நான் கற்பூரம் வச்சு இப்போ நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பானையே எடுத்திருக்கேன். இப்போ இந்த பானைக்கு வந்து நம்ம முக்கால் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நான் முக்கால் ஊற்றிக்கிட்டேன். இது நம்ம அடுப்பில் வச்சிடலாம். நம்ம பொங்கலுக்கு வந்து ஃபஸ்ட்டு விநாயகரை தான் நம்ம ஃபஸ்ட்டு வழிபாடு பண்ணணும். அந்த வழிபாடு வந்து ஃபஸ்ட்டு நம்ம விநாயகர் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து காமாட்சி அம்மா விளக்கு, குத்து விளக்கு, வெத்தலை பாக்கு அந்த மாதிரிலாம் வந்து வைக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு எப்பவுமே விநாயகரை வச்சு தான் நம்ம எல்லாமே ஒரு நல்ல காரியமும் எல்லாமே நம்ம வந்து பண்ணணும். ஸோ இதோட Pongal Celebration வந்து என்னோட வந்து அடுப்பில் வந்து நான் செய்கிறேன். 1.5 கிலோ நான் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். ஸோ இதோட பைத்தம்பருப்பும் அந்த சிறும்பருப்பும் அரிசியும் சேர்ந்து தான் ஊற வச்சுருக்கேன். ஸோ ஒரு 1/2 அன் ஹவர் ஊறினா போதும். தண்ணி கொதிச்ச உடனே தான் நம்ம அரிசி போடணும்.
நம்ம சாப்பாடு வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தா போதும். நம்ம இப்போ வெல்லம் போட்டுடலாம். நம்ம வந்து பாகை உருக வச்சு கூட போடலாம். பட் ஆனால் நான் பானையில் செய்யறதுனால அப்படியே நான் போடுறேன். ஸோ நான் எடுத்தது வந்து பாகு வெல்லம் தான். ஸோ அதனால நான் அப்படியே கூட போடலாம். இருக்கிறதுனால நான் கொஞ்சம் உப்பு போடுறேன். pongal ஆயிடுச்சு. இது இந்த பதம் வந்தால் போதும். இதை வந்து நான் கீழே இறக்கிடுறேன். 50 கிராம் ஊற்றிருக்கேன். இதில் வந்து நம்ம முந்திரி வறுத்துக்கலாம். ரெண்டுமே வந்து நம்ம பொன்னிறமாக வறுத்துக்கணும். தீயாம கலர் மாறாம நார்மலாக கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கிட்டு அதை வந்து நம்ம அதை பொங்கலில் போட்டுடணும். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இது வந்து நம்ம பொங்கலில் ஆட் பண்ணிக்கலாம். நான் pongal ஆட் பண்ணிட்டேன். இதை நான் மிக்ஸ் பண்ணிடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.